வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் விளைஞ்சிருக்கிற புளிச்சக்கீரையை பற்றி பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரை என்னென்ன பயன்கள் தருது, உடலுக்கு சத்து தருது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வயிற்று புண்களை சரி செய்யுது புளிச்சக்கீரை சாப்பிடுவதன் மூலம். ரெண்டாவது தோல் சொறி சிரங்கு பிப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்க புளிச்சக்கீரை சாப்பிட்டோம்னா தோல் பிரச்சனையெல்லாம் சரியாகும். புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் தடுக்குது புளிச்சக்கீரை. இரத்த வெள்ளையணுக்கள் இரத்த வெள்ளையணுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு உற்பத்தி ஆகிறதுக்கு உண்டான சத்து வருது இதிலிருந்து. இரத்த சோகை இல்லாமல் இருக்கும் இந்த புளிச்சக்கீரையை சாப்பிட்டோம்னா. எத்தனையோ கீரைகள் இருக்குது, இதில் மிகவும் முக்கியமான கீரை இந்த புளிச்சக்கீரையாக பார்க்கப்படுது. மக்கள் வந்து அதிகம் விரும்பி சாப்பிட்ற புளிச்ச விரும்பி சாப்பிட்றது இந்த புளிச்சக்கீரையை சாப்பிட்றாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்கீரை பயன்கள் பற்றி பார்க்கலாம். முருங்கைக்கீரை வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது முருங்கை முருங்கைக்கீரையில். ரெண்டாவது எலும்புகள் வந்து நல்லா வலுவாக இருக்கும், கால்சியம் இருக்குது இதில். உடம்புல உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். நரம்பு வந்து நரம்பு மண்டலத்துக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைக்குது. ரத்தம் சீராக ஓடுறதுக்கு உதவி செய்யுது முருங்கைக்கீரை சாப்பிட்டா. அது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரை சாப்பிட்டா கண் நல்லா கண்ணுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இருக்குது. கண் பார்வை குறையாமல் இருக்கும் முருங்கைக்கீரை சாப்பிட்டோம்னா. முருங்கைக்கீரையில் வந்து சோளத்தட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பூட்டை விளைஞ்சிக்கிச்சு. இப்போ இதுக்கு மேலே வேறு அறுத்து எல்லாம் மாட்டுக்கு போய் ஓடும், இனிதான் தீனி. இது சோளம் விளையிற அளவுக்கு கூட முடியாது, எல்லாம் கிளி குருவியை சாப்பிட்டு போயிடும். இப்போதான் பூட்டை தள்ளுது. இந்த மாதிரி போட பாருங்க எப்படி வச்சிருக்கு. சோளத்தை விட பில்லு தான் அதிகமாக இருக்குது பாருங்க. காடு பில்லு பில்லான பில்லு ஏறி போய் கிடக்கு. அப்படியே போட்டு ஓட்ட வேண்டியதெல்லாம் தண்ணியை விட்டு.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்னைக்கு வந்து நம்ம கடலக்காட்டுக்கு பில்லு பிடுங்க வந்திருக்கிறோம். இப்போ வந்து பில்லு பிடுங்கிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வந்து காயெல்லாம் ஒடிச்சாச்சு. இப்போ ஒன்று ரெண்டு காய் தான் இருக்குது. புளிச்சக்கீரை. இது வந்து தட்டைப்பயிர் காய், தட்டைக்காய் எல்லாம் காய் மாறிடுச்சு. ஒன்று ரெண்டு காய் தான் இருக்குது செடியில். இந்த மாதிரி இதில் வந்து கொட்டை செடி ஒன்று முளைச்சிட்ருக்கு. நல்லா சொனப்பூச்சியாக இருக்குது இந்த கொட்டை செடியில். காடு தான் தலை தலை தலைன்னு பச்சை பசியாக இருக்குது. கடலக்காயை ஒன்றும் காணோம். கடலக்காயெல்லாம் மயில் பறித்து தின்னுட்டு இருக்குதா, இப்படி இருக்குது. செடிக்கு ஒரு ஆறு ஏழு காய் பத்து காய் அப்படி தான் இருக்குது. நிறைய குத்து குத்தா காய் பிடிக்கல. இங்கே பாருங்க, ஏரோப்ளேன் போயிட்டு இருக்குது. கீழே போகுது நம்ம ஊரில். ஃப்ளைட் கிளம்பிடுச்சு நம்ம காட்டிலேருந்து. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இது வந்து நம்ம காட்டில் இருக்க வேப்பங்கொழுந்து, வேப்ப மரம். வேப்பங்கொழுந்து வந்து சாப்பிட்டோம்னா சர்க்கரையோட அளவை கரெக்டாக சரி பண்ணி உடம்பு சீராக செயல்படுறதுக்கு உதவி செய்யுது வேப்பங்கொழுந்து. வேப்ப இலையாகவும் சாப்பிட்லாம். வேப்பங்கொழுந்து இன்னும் நல்ல பயன்களை தரும். குடலில் உள்ள தேவையற்ற புழுக்கள் கழிவுகளை அகற்றுது. ரத்தத்தில் உள்ள நச்சு பொருட்களை அகற்றுது. சுத்தமாக ரத்தத்தை சுத்தமாக வச்சுருக்குது. ரத்த வெள்ளையணுக்கள் வந்து சீராக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது இந்த வேப்பங்கொழுந்து சாப்பிட்டோம்னா. சளி பிரச்சனைகள் இருந்ததுன்னா இதை சாப்பிட்டோம்னா சரியாக போகுது வேப்பங்கொழுந்து. வேப்பங்கொழுந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே எளிதாக கிடைக்கக்கூடியது தான். எல்லாருமே சாப்பிட்லாம் இதை. குழந்தைங்களுக்கு இந்த சுடுதண்ணியில் போட்டு கூட கொதிக்க வச்சு நாலு கொழுந்தை போட்டு சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். கொழுந்தா சாப்பிட முடியலன்னா.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. நம்ம சோளக்காடு. சோளம் இப்போ தான் விளைஞ்சிட்ருக்குது. ஒவ்வொரு சோளம் இருக்குது இப்போ தான். தட்டு நல்லா வளரல உயரமாக, ஆனால் பூட்டை எல்லாமே தள்ளி வச்சு சின்ன சின்ன தட்டுலேயே. இந்த தென்னை மரத்தில் காயே வைக்க மாட்டேங்குது. எல்லாம் அனத்தான், எலி, காண்டாமிருக வண்டு இதெல்லாம் கடிச்சு கடிச்சு விட்டுருது.